வணக்கம் எல்லாருக்கும், welcome to the Ganpati Industries.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு திரி செய்கிற மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சரி மேம், இது என்ன மிஷின் இது?
இது வந்து பார்த்தீங்கன்னா round wick machine sir.
Round round த்ரீயா? சரி, ஓகே மேம்.
Round திரி செய்கிற machine.
இதுக்கு இது ரா மெட்டீரியல் தான்.
Yes sir, yes sir, இந்த திரி தான்.
சரி, ஓகே மேம். இது ஒன் ஹவருக்கு எவ்வளோ ரெடி பண்ணலாம் மேம்?
இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா டிபெண்ட்ஸ் அப்பான் the time தான் சார். அவங்க கஸ்டமர் எவ்வளோ டைம் எடுத்து பண்ணுறாங்களோ பண்ணலாம்.
அப்படியா?
இது பர் டே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் கேஜி டு ஒன்றரை கேஜி வரைக்கும் நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணலாம் சார்.
பண்ண முடியும். சரி, ஓகே மேம்.
கண்டிப்பாக பண்ண முடியும்.
இந்த மிஷின் இப்போ ஆர்டர் பண்ணுறதுனால உங்களை தான் கான்டாக்ட் பண்ணணும், அப்படி தானே?
கண்டிப்பாக சார்.
சரி, ஓகே மேம். ரெண்டும் ஒரே மிஷின் தானே, வேற வேறீங்களா?
ரெண்டுமே வேற வேற மிஷின் சார். இது வந்து பார்த்தீங்கன்னா நெய் விளக்குக்கு போடலாம் இந்த திரி, ஓகேங்களா?
ஓகே. ம்.
கீ விக்குன்னு சொல்லுவாங்க. நெய்யில் நம்ம இது பண்ணி நம்ம பண்ணலாம் இந்த.
ஓகே ஓகே, சரி மேம். சரி, இதுக்கும் நீங்கள் பைபேக் கொடுத்துட்ருக்கீங்க, அப்படி தானே?
ஆ எஸ் சார். இது வந்து பார்த்தீங்கன்னா ருபீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நாங்கள் பைபேக் எடுத்துக்கிறோம் பர் கேஜி.
சரி, ஓகே. அதிகமாக பைபேக் எது பண்ணுறாங்க? லாங் வித் மிஷினுங்களா இல்லை ரவுண்ட் வித்?
சார் அவங்களோட கஸ்டமரோட பட்ஜெட்டை பொறுத்து தான் சார்.
அப்படியா?
ஆமாம், பட்ஜெட் பொறுத்து தான் இருக்குது.
ஓகே,
இப்போ அவங்க லாங் விக் மிஷின் வாங்குறதா இருந்தால் அது வந்து சொன்ன மாதிரி உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் நாங்கள் பைபேக் எடுத்துக்கிறோம்.
சரி, ஓகே மேம்,
இதோட வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு பைபேக் எடுத்துக்கிறோம் ரவுண்ட் விக் மிஷின் அவங்க பட்ஜெட் பொறுத்து.
எடுத்துக்கிறீங்க. ஓகே மேம். சரி, ஓகே மேம். சரி மேம், இப்போ இந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த பைபேக் பிஸ்னஸை யார் யாரெல்லாம் பண்ணலாம்?
யார் வேணாலும் பண்ணலாம் சார். இது மேக்ஸிமம் லேடிஸ் வந்து எடுத்து பண்ணலாம். Because work from home மாதிரி பண்ணுறனால நம்ம ஒர்க் பண்ணிட்டு வீட்டில் ஒர்க் பண்ணுறனால ஸோ அவங்க லேடிஸ் தாராளமாக பண்ணலாம்.
சரி, இன்னைக்கு நம்ம இங்க வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிற Ganpati Industries என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா இந்த விளக்கு திரி தயாரிக்கிற இந்த மாதிரி மிஷினரிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பைபேக் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. அதுக்காக தான் ஒரு வீடியோ மேக் பண்ணுறதுக்கு நம்ம சென்னை வந்திருக்காங்க. இப்போ வந்து இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் எப்படி ஆப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும், இது எப்படி அந்த விளக்கு திரி தயாரிக்கிற மாதிரி இருக்கும், அது எவ்வளோ நேரம் ஆகும், ஒன் ஹவருக்கு நீங்கள் எவ்வளோ தயாரிக்கலாம், இந்த மாதிரி ஃபுல்லாக பேச போகிறோம். ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு சின்ன லெவலில் ஒரு பிஸ்னஸ் பண்ண நினைக்கிறவங்க, குறிப்பாக பெண்கள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக ஒரு பிஸ்னஸ் பண்ண நினைக்கிறவங்க வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு இந்த மிஷினரிஸ் தேவைப்படுச்சுன்னா உங்களுடைய நம்பர் வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கொடுத்து கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். மேம், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மிஷினை பற்றியும், ஏன்னா இன்னைக்கு நம்ம வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்து இந்த மிஷின் பற்றி தெரிஞ்சு ஆர்வமாக இருப்பாங்க. ஸோ என்ன மிஷின் இது, இந்த மிஷினால இன்னைக்கு நான் வீடியோ பார்க்குற மக்களுக்கு என்ன ஒரு பெனிஃபிட் இருக்குது, எப்படி ஆப்ரேட் பண்றது, ஒன் ஹவருக்கு இதில் எத்தனை மேனுஃபேக்சரிங் பண்ண முடியும், அந்த விளக்கு திரியை மேனுஃபேக்சரிங் பண்ண முடியும்?
Yes sir. Yes, இது வந்து long wick machine and round wick machines, both machines we have.
Okay ma'am,
And full details நம்ம ஸ்டாஃப் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க sir. Yes sir.
okay ma'am, thank you.
இது வந்து பார்த்தீங்கன்னா sir long wick machine sir. நீட்டமாக திரி செய்கிற மிஷின். நம்ம விளக்குகளில் வந்து வீடுகளில் ஏற்றுவோம் பார்த்தீங்களா, அந்த திரி செய்கிற மிஷின் சார்.
ஆமாம்,
பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் அந்த விக்ஸ் இருக்கும்.
ஓகே, இந்த மாதிரி தான் தயார் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இது மாதிரி தான் அந்த விக்.
சரி, ஓகே, சரி மேம். சரி மேம், இந்த மாதிரி இப்போ ஒரு பேக்கெட் எடுத்துறீங்களா, இது தயார் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
இது வந்து பார்த்தீங்கன்னா சார் உங்களுக்கு பர் டே வந்து பார்த்தீங்கன்னா seven to eight hours work பண்ணுறீங்கன்னா ஒன் கேஜி வரைக்கும் ப்ரொடக்ஷன் எடுக்கலாம் sir.
One K G.
One KG வரைக்கும் per day.
Okay okay ma'am. நீங்கள் நிறைய பேர் டவுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேம், இன்னைக்கு வந்து பைபேக் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறீங்க நீங்கள், அப்படி தானே?
ஆமாம் சார், பைபேக் ஆப்பர்ச்சுனிட்டி
அப்படி பைபேக் கொடுக்குறீங்க அப்படின்னா இப்போ தயார் பண்ணி கொடுத்தா நீங்கள் வாங்கிக்குவீங்களா?
கண்டிப்பாக சார்.
அது ஹண்ட்ரட் மிஷின் உங்களை உத்தரவாதம் கொடுக்க முடியுமா?
கொடுக்க முடியும். அதுக்கு தான் அக்ரிமெண்ட்லாம் நம்ம போட்டுக்கிறோம்.
அப்படியா?
கஸ்டமர்ஸ்க்கும் கம்பெனிக்கான அக்ரிமெண்ட். பைபேக் எதுக்கு எடுக்கிறோம்னா, கஸ்டமர்ஸ் வந்து சில பேருக்கு வெளியில வந்து சேல்ஸ் பண்ண எங்களுக்கு இது தெரிய சோர்ஸ் இல்லை, எங்களால வந்து ப்ரா பண்ண முடியலன்னு சொல்லும் போது நம்ம பைபேக் வந்து கஸ்டமருக்கு எடுத்துக்கிறோம். நீங்க மிஷின் மட்டும் வாங்குறதா இருந்தால் காஸ்ட் பேமெண்ட் பண்ணிட்டு நீங்க வெளியில பாத்துக்கலாம்.
சரி, ஓகே மேம்.
இல்லைன்னா நம்ம பைபேக் எடுக்கும் போது பர் கேஜி வந்து பாத்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நம்ம பைபேக் எடுக்கிறோம்.
சரி மேம், உங்கள்கிட்ட பைபேக் ஆப்ஷன் இருக்குன்னு சொன்னீங்க. இப்போ உங்ககிட்ட அந்த மிஷின் வாங்கி பைபேக் பண்ண போகிறோம், உங்க சைடு என்னென்னு சப்போர்ட் பண்ணி கொடுக்க போறீங்க?
இது வந்து பாத்தீங்கன்னா பர் கேஜி வந்து நாங்கள் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு எடுத்துக்கிறோம் சார்.
சரி, ஓகே
நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா த்ரீ டைப் ஆஃப் பேக்கேஜஸ் இருக்கு. Eleven months packages, three years packages, five years packages இருக்கு Sir.
okay ma'am.
நம்மளுக்கு மிஷின் காஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வரும் சார்.
Okay
so நம்ம பேக்கேஜ் பேக்கேஜ் வந்து பாத்தீங்கன்னா அக்ரிமெண்ட். ஸோ லெவன் மந்த்ஸ் நீங்க பேக்கேஜ் எடுக்கிறீங்கன்னா டென் தௌசண்ட் ருபீஸ் வரும் உங்களுக்கு. ஓகேங்களா?
okay okay ma'am.
Per KG raw material வந்து பாத்தீங்கன்னா three hundred and thirty three ருபீஸ்க்கு வரும் சார்.
சரி, ஓகே மேம்.
ஓகே,
சரி, இப்போ வந்து நீங்கள் ரா மெட்டீரியல் நீங்களே கொடுத்துருவீங்களா?
ஆமா, நம்மளே
நீங்களே கொடுத்துருவீங்க. சரி, மிஷின் கொடுத்து ரா மெட்டீரியலும் கொடுத்துருவீங்க. ஸோ எப்படி நம்ம இதை நம்ம வந்து தயார் பண்ணுறது அப்படின்னு ட்ரைனிங் கொடுப்பீங்களா?
கண்டிப்பா சார். டெமோ அண்ட் டீடைல்ஸ் உங்களுக்கு நேர்லயே காட்டுவோம்.
நேர்லேயே கொண்டு.
கஸ்டமர்ஸ் விசிட் பண்ணாங்கன்னா கண்டிப்பா காட்டுவோம்.
சரி, ஓகே மேம். இப்போ டேரெக்டாக ஒரு சில பேர் வர முடியாது, மிஷின் மட்டும் நீங்கள் அனுப்பிடுவீங்க.
ஆ
அப்போ அவங்க வீட்டுக்கே போய் சொல்லிக் கொடுக்க முடியுமா?
இல்ல சார், நம்ம கஸ்டமர் இங்க நேரா வந்தா அவங்களுக்கு நம்ம பண்ணி காட்டுவோம்.
இங்கே தான் வரணும். சரி, ஓகே மேம், பார்த்துக்கலாம்.
ஆமா, நாங்க டீடைல்ஸ் அனுப்புவோம். ஸோ அவங்க வந்து பார்க்கலாம்
சரி மேம், இப்போ இந்த மிஷினை ஆர்டர் பண்ணால் என்ன பண்ணுறது?
சார். நீங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆன்லைன் புக்கிங்லாம் கிடையாது சார்.
ஓகே,
ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. காண்டாக்ட் பண்ணீங்கன்னா நீங்க நேர்ல வந்து மிஷின் பார்த்துட்டு டெமோ டீடைல்ஸ் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு நீங்க புக்கிங் பண்ணிக்கலாம்.
புக் பண்ணிக்கலாம். சரி மேம். சரி மேம், இப்போ நிறைய மக்கள் இப்போ ஆர்வமாக இருப்பாங்க, இது எப்படி நம்ம பண்றது? என்ன சின்னதாக டெமோ மாதிரி காட்ட முடியுமா?
கண்டிப்பா காட்ட முடியும் சார்.
பார்த்துடலாமா?
பார்த்துடலாம்,
சரி, ஓகே, பார்க்கலாம். சரி மேம், இப்போ வந்து எப்படி இது நம்ம ஆப்ரேட் பண்ணுறது கொஞ்சம் காட்ட முடியுமா மேம்?
கண்டிப்பா பார்க்கலாம் சார்.
இப்போ வந்து இது எப்படி ஆன் பண்ணுறது மேம்? ஆன் பட்டன் இது power button, red colour power button, orange colour,
சார் இது வந்து பாத்தீங்கன்னா power button sir. ஓகேங்களா? Red colour. இது வந்து பாத்தீங்கன்னா சார் சீலிங் பட்டன். இந்த மிஷின்ல வந்து பாத்தீங்கன்னா ப்ரொடக்ஷனும் பண்ணலாம், சீலிங்கும் பண்ணலாம். ஸோ அந்த பட்டன் தான் இந்த பட்டன்.
சரி, ஓகே மேம். அது என்ன கிரீன் மேம்?
ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா fan button sir.
Fan button. சரி, ஓகே.
யா,
இது என்ன பிளாக்? இது என்ன? இது எதுக்கு மேம்?
இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்லோ ஸ்பீடு ஏத்திக்கலாம் சார் உங்களுக்கு மிஷின்.
அப்படியா? இதுக்கு
இப்போ ஸ்லோ வந்து பாத்தீங்கன்னா ஒன் பர்சன் ஆப்ரேட் பண்றதா இருந்தா நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த ஸ்லோல வச்சு பண்ணிக்கலாம். ஸ்பீடு எதுக்குன்னா டூ த்ரீ பர்சன்ஸ் ஒர்க் பண்ணும் போது ஸ்பீட்ல வச்சுக்கலாம் நீங்க.
ஸ்பீட் வச்சுக்கலாம். ஓகே. இது என்ன? இது என்ன மேம்? இந்த Emergency.
இது emergency button sir. Suppose ஏதாவது ஒர்க் இருக்கு டக்குன்ட்டுனா, ஏதாவது ஒரு பவர் ஷட் டவுன் ஆச்சுன்னா இது எமர்ஜென்சி பட்டன்.
ஓகே,
அதுல இருந்து நீங்க கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து நீங்க வைக்கணும்.
அப்படியே இந்த பக்கம் விட்டோம்னா அந்த பக்கம் வந்துடும்.
எஸ் எஸ் இது வந்து பாத்தீங்கன்னா த்ரீ இன்ச்சஸ்க்கு இருக்கணும் சார். நம்ம பைபேக் எடுக்கும் போது த்ரீ இன்ச்சஸ்க்கு எடுப்போம்.
சரி, ஓகே
ஓகேங்களா? உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருவாங்க சார். உங்களுக்கு புக்கிங் கஸ்டமர்ஸ்க்கு தேர்ட்டி மினிட்ஸ் ட்ரைனிங் கொடுப்பாங்க ஆஃப்டர்
ஓகே. ஒன் ஹவருக்கு எத்தனை வரைக்கும் தயார் பண்ணலாம் இந்த மாதிரி?
ஒன் ஹவர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் பண்றவங்களோட ஸ்பீட் பொறுத்து தான் சார் இருக்கு. எவ்வளவு பேர் ஒர்க் பண்றாங்க அண்ட் டைம், அவங்க கொடுக்குற டைமிங் ஸ்பீட் பொறுத்து தான் அவங்க எவ்வளவு பிக்ஸ் எடுக்கிறாங்கன்றத இருக்கு.
ம், சரி, ஓகே மேம்.
பர் டே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவன் டு எயிட் ஹவர்ஸ் நீங்க ஒர்க் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒன் கேஜி வரைக்கும் ப்ரொடக்ஷன் பண்ணலாம் சார்.
சரி மேம், இது என்ன மிஷின்? இது
இது வந்து பாத்தீங்கன்னா round wick machine sir.
Round round த்ரீயா? சரி, ஓகே மேம்.
Round three செய்யற machine.
இதுக்கு இது ரா மெட்டீரியல் தான்.
Yes sir, yes sir.
சரி, ஓகே இது ஒன் ஹவருக்கு எவ்வளோ ரெடி பண்ணலாம் மேம்?
இதுவும் வந்து பாத்தீங்கன்னா டிபெண்ட்ஸ் அப்பான் the time தான் சார். அவங்க கஸ்டமர் எவ்வளவு டைம் எடுத்து பண்றாங்களோ பண்ணலாம்.
அப்படியா?
இது பர் டே வந்து பாத்தீங்கன்னா ஒன் கேஜி டு ஒன்றரை கேஜி வரைக்கும் நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணலாம் சார்.
பண்ண முடியும். சரி, ஓகே.
கண்டிப்பா பண்ணலாம்.
இந்த மிஷின் இப்போ ஆர்டர் பண்றதுனால உங்களை தான் கான்டாக்ட் பண்ணலாம், அப்படிதானே?
கண்டிப்பா சார். இது வந்து பாத்தீங்கன்னா நெய் விளக்குக்கு போடலாம் இந்த திரி. ஓகேங்களா?
ஓகே
கீ விக்குன்னு சொல்லுவாங்க. நெய்ல நம்ம இது பண்ணி நம்ம பண்ணலாம் இந்த.
ஓகே ஓகே சரி மேம். சார், இதுக்கும் நீங்க பைபேக் கொடுத்துட்டு இருக்கீங்க, அப்படிதானே?
எஸ் சார். இது வந்து பாத்தீங்கன்னா ருபீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நாங்க பைபேக் எடுத்துக்கிறோம் பர் கேஜி.
சரி சரி மேம். இப்போ வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக பைபேக் எது பண்றாங்க? லாங் வித் மிஷினுங்களா இல்லை?
சார் அவங்களோட கஸ்டமரோட பட்ஜெட் பொறுத்து தான் சார்.
அப்படியா?
ஆமா, பட்ஜெட் பொறுத்து தான் இருக்கு.
ஓகே,
இப்போ அவங்க லாங் விக் மிஷின் வாங்குறதா இருந்தா அது வந்து சொன்ன மாதிரி உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் நாங்கள் பைபேக் எடுத்துக்கிறோம்.
சரி, ஓகே மேம்.
ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு பைபேக் எடுத்துக்கிறோம் ரவுண்ட் விக் மிஷின் அவங்க பட்ஜெட் பொறுத்து.
எடுத்துக்கிறீங்க, ஓகே. சரி, ஓகே. சரி மேம், இப்போ இந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த பைபேக் பிஸ்னஸை யார் யாரெல்லாம் பண்ணலாம்? அப்படி பண்ணனாங்க அப்படின்னா அவங்களுடைய டெய்லி ஏர்னிங் எவ்வளோ இருக்கும்?
யார் வேணாலும் பண்ணலாம் சார். இது மேக்ஸிமம் லேடிஸ் வந்து எடுத்து பண்ணலாம். Because work from home மாதிரி பண்றதுனால நம்ம ஒர்க் பண்ணிட்டு வீட்டில் ஒர்க் பண்றதுனால ஸோ அவங்க லேடிஸ் தாராளமாக பண்ணலாம் சார். வந்து பாத்தீங்கன்னா இங்க சீலிங் பட்டன் இருக்கு. ஸோ உங்ககிட்ட ஆல்ரெடி சொன்ன மாதிரி ப்ரொடக்ஷன் அண்ட் சீலிங் சொன்னீங்கன்னா இல்லையா, உங்க சீலிங் பட்டன் சார். நீங்க ஆன் பண்ணதுக்கு அப்புறம் கவரோட திக்னஸை பொறுத்து நம்ம வந்து செட்டிங்ஸ் ஏத்திக்கலாம், குறைச்சிக்கலாம் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ ஒன்ஸ் வந்து நீங்க கொடுத்த நம்ம நம்பர்ல ரீச் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு சீலிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விளக்கு திரி தயார் பண்ணுற மிஷின் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா, ஒரு பைபேக் பிசினஸ் பண்ண நினைச்சிங்க அப்படின்னா மறக்காம இவங்க நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கோம், டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், அட்ரஸ் கொடுத்துருக்கோம். டேரெக்டாக வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து சின்னதாக டெமோ பார்த்துக்குங்க. உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க, எப்படி நீங்கள் தயார் பண்ணுறது, எப்படி ரெடி பண்ணுறது, இது எப்படி நீங்கள் மேக் பண்ணி எப்படி நீங்கள் வந்து ஒரு பேக்கெட் பண்ணி எப்படி பைபேக் வாங்குறாங்க, இல்லை வேற எங்கேயும் எப்படி சேல் பண்ணலாம், இதை நீங்கள் வந்து எப்படிலாம் வந்து மார்க்கெட்டிங் பண்ண நிறைய விஷயம் வந்து ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன் வீடியோவில். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த business Idea இருக்கவங்க மறக்காம இவங்க நம்பர் கொடுத்துருக்காங்க, உடனே கால் பண்ணி பேசிக்கலாம்.
Yes, thank you all. This is Ganpati Industries Machinery and Business Details, and our timings is office timings is ten to six, Monday to Saturday.
Okay ma'am, இப்போ வந்து இங்கே டேரெக்டாக வர்றவங்க எந்த டேட்ல வரலாம், எந்த டைம்ல நீங்க அவைலபிளாக இருப்பீங்க?
சார் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கணபதி இண்டஸ்ட்ரீஸ் வந்து மண்டே டு சாட்டர்டே வரைக்கும் ஆஃபீஸ் டைம் ஒர்க்கிங் ஹவர்ஸ் இருக்கு.
Okay,
Ten ten o'clock to six o'clock வரைக்கும் ஒர்க்கிங் ஹவர்ஸ் சார். நீங்க எப்போ வேணாலும் வரலாம் இந்த டைமிங்குள்ள. வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு டீடைல்ஸ் அண்ட் டெமோ வந்து ரெண்டு மிஷின் பற்றியும் நான் உங்களுக்கு எலபரேட் பண்ணுவேன்.
சரி, ஓகே
ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்மளுக்கு ஆன்லைன் புக்கிங்ஸ் எதுவுமே கிடையாது. நீங்கள் டைரெக்டாக ஆஃபீஸ் வர வேண்டியதாக இருக்கும். நம்மளுக்கு ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை கொரட்டூர்ல இருக்கு. ஸோ டைரெக்டாக நீங்கள் ஆஃபீஸ்க்கு வந்தீங்கன்னா நம்ம வந்து டீடைல்ஸ் பார்த்துக்கலாம். நம்மளுக்கு டீம் இருக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு. ஸோ அவங்க உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க.
ஓகே, ரொம்ப நன்றி. Thank you thank you ma'am, thank you.
Thank you thanks.
ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு மறக்காம இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. வேற ஒரு நாள் பதிவு சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி.